குலம் காக்கட்டும் நம் குலதெய்வம் காக்கட்டும். ஆம், எந்த தெய்வத்தை நீங்கள் வழிபடுகிறீர்களோ வழிபடவில்லையோ, நம் குலதெய்வத்தை வழிபட்டாலே நமது வாழ்க்கை வளமாகும். ஒவ்வொரு மாதமும் பிறக்கும் போது முதல் நாளில் யார் ஒருவர் கும்பம் வைத்து குலதெய்வத்தை வா வா என் தெய்வமே என்று வரவேற்கிறார்களோ அவர்கள் குடும்பம் நிச்சயமாகவே வளர்ச்சியை அடையும். மார்கழி ஒன்று சரியாக டிசம்பர் பதினேழு ஞாயிற்றுக்கிழமை பஞ்சமி திதியுடன் பிறக்கின்றது. அன்றைய நாள்ல நீங்க உங்க குலதெய்வத்தை எளிய முறையில வீட்டுல பூஜை போட்டு எப்படி வரவேற்கணும், வழிபாடு செய்யணும், மந்திரங்கள் மூலமா பூஜை செய்யணும், என்ன பிரசாதம் செய்யணும் என்பதை இந்த பதிவுல நான் பதிவு செய்யறேன். என்னை என்றென்றும் வழிநடத்தும் எனது குலதெய்வத்தை, எனது குருநாதரை, எனது குபேரரை மனதார வேண்டி இந்த பதிவை பதிவு செய்கிறேன். பார்க்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும். வாழ்க. அன்பு அன்பர்களே, வரும் ஞாயிற்றுக்கிழமை காலையில் எந்திரிச்சு எலுமிச்சம்பழம் தேய்ச்சி முதல்ல எல்லாருமே வீட்டுல குளியுங்க. அல்லது நான் மட்டும்தாங்க குருஜி செய்வேன் அப்படின்னா நீங்களாவது செய்யுங்க. எலுமிச்சம்பழம் தேய்ச்சி. அடுத்தது குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் சூரியனை பார்த்து ஓம் சூரிய நாராயண நமோ நம, நீயே என் குலதெய்வமாயிருந்து குலதெய்வத்தின் ஆசையை தா என்று அஞ்சு முறை இந்த மந்திரத்தை சொல்லுங்க. அதற்கப்புறம் உங்க வீட்டுல கோதுமையில ஏதோ ஒரு பிரசாதம், ஞாயிற்றுக்கிழமையினால பூரி செஞ்சு பிரசாதமா வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு இனிப்பும் செஞ்சுக்கோங்க. ஒரு வாழை இலையில கோதுமையை பரப்பி அதற்கு மேல ஒரு கும்பத்தை வச்சு அதற்குள்ள தண்ணியை ஊற்றி கொஞ்சம் பன்னீர், ஏலக்காய், அதற்கப்புறம் பச்சை கற்பூரம், புனுகு, துளசி, மாயிலை, வெற்றிலை, அதற்கப்புறம் உங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேத்துக்கு ஒரு எலுமிச்சம்பழம், நாலு பேர் இருந்தீங்கன்னா நாலு எலுமிச்சம்பழம் போட்டு அதற்கு மேல மாதுளம்பழத்தை வச்சு அதை வந்து உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு ஆபரணம் போட்டு அழகுபடுத்திக்கங்க. அதற்கு முன்னாடி ஒரு விளக்கு ஏற்றி மனமாற நீங்க பச்சரிசியை மஞ்சள்ல கலந்து அச்சதையா தயார் பண்ணி வச்சுட்டு அச்சதையால அர்ச்சனை பண்ணுங்க அந்த கும்பத்துக்கு. என்ன சொல்லி முதல்ல ஓம் கம் கணபதியே நம என்கின்ற மந்திரத்தை இருபத்தேழு முறை சொல்லுங்க. அதற்கப்புறம் ஓம் சரவண பவ இருபத்தேழு முறை சொல்லுங்க. அதற்கப்புறம் ஓம் துர்க்கையே நம இருபத்தி ஏழு முறை சொல்லுங்க. அதற்கப்புறம் ஓம் உங்க குலதெய்வத்தோட பேரு நம நூத்தி ஆறு முறை சொல்லுங்க. அதற்கப்புறம் குல தேவத வசிய மந்திரம் ஓம் ஸ்ரீம் குலதேவத வசிய வசிய, ஓம் ஸ்ரீம் குலதேவத வசிய வசிய என்கின்ற இந்த மந்திரத்தை நீங்கள் நூத்தி எட்டு முறை சொல்லுங்கள். சொல்லும் போது அந்த இடத்துல ஏதோ ஒரு மல்லிப்பூ வாசனையோ ஏதோ ஒரு தெய்வத்தோட வாசனையோ கூட நீங்க உணர முடியும். ஏன்னா இந்த மந்திரம் சொன்னா நம்ம தாய் ஓடி வருவா. ஓகேங்களா? சொன்னதுக்கு அப்புறம் கற்பூரம் ஆரத்தி அந்த கும்பத்துக்கு காமிச்சிட்டு அந்த தீர்த்தத்தை வீடு முழுவதும் தெளிச்சு விடுங்க. உள்ள இருக்கக்கூடிய எலுமிச்சம்பழத்தை வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் மூணு நாள் தலகாணி கடியில வச்சு படுத்துட்டு அதுக்கப்புறம் ஓடுற தண்ணியில தூக்கி போட சொல்லிடுங்க.
கும்பத்துக்கு கீழே வச்சிருந்த கோதுமையை நீங்க பிரசாதமாக தயார் செஞ்சு அதுக்கப்புறம் உங்க வீட்டுல தெய்வத்துக்கு படைச்சிட்டு வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிடுங்க. இல்லைன்னா அந்த கோதுமையை ஒரு வாரத்துக்கு தொடர்ந்து பறவைக்கு போடுங்க. காலை உணவாக அந்த டிஃபனை சாப்பிடலாம் அனைவருமே. இந்த நாள்ல உங்க வீட்டுல நல்ல தெய்வீகமாக கோலம் போடுங்க. வீட்டு வாசல்ல மாயிலை கட்டுங்க. வீடு முழுவதும் மங்களகரமாக வச்சுக்கோங்க. மார்கழி ஒண்ணு, அதோட சேர்ந்த குலதெய்வ வசியம், பஞ்சமி, இதெல்லாம் சேர்ந்து இந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய வழிபாடு உங்க குடும்பத்துல எதுவோ ஒரு பெரிய முன்னேற்றத்தை நிச்சயமா ஏற்படுத்தி தரும். நான் தொடர்ந்து பதினஞ்சு வருஷமா குலதெய்வத்தை பிடிச்சுக்க பிடிச்சுக்கன்னு சொல்றோம். அதை நிறைய பேர் பிடிக்க மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரியான தெய்வீகமான மாத தொடக்கத்துல பிடிச்சிங்கனாவே நல்லது நடக்குங்க. ஒவ்வொரு தமிழ் மாதமும் முதல் தேதி என்று யார் ஒருவர் இந்த வழிபாட்டை செய்யறாங்களோ அவங்க குடும்பம் தலைக்கும், அவங்க குடும்பம் ஜெயிக்கும். உங்கள் குடும்பமும் ஜெயிக்க இதை செய்யுங்க. குலதெய்வம் இருந்தால் எதையும் தாங்க முடியும், எதையும் வெல்ல முடியும். நம் குலதெய்வம் நமக்கு காத்தருளும். என் குலதெய்வமான கொட்டக்கார அப்பச்சி காமாட்சி அம்மன் என்றென்றும் என்னை வழிநடத்துகிறார். உங்களையும் வழிநடத்த வேண்டும் என பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். யார் இந்த வழிபாட்டை செய்ய போறீங்க? உங்க குலதெய்வ பேரை பேரை கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து பல ஊர்களில் நான் வர இருக்கின்றேன். நாளை சென்னையில தனிநபர் ஆலோசனையை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். தனிப்பட்ட முறையில என்னை சந்திச்சு ஜாதக ஜோதிட ஆருட முறையில உங்க பிரச்சனைக்கு தீர்வுகள் காணலாம். டிசம்பர் பதினாறு தனிநபர் ஆலோசனை சென்னை, டிசம்பர் இருபது தனிநபர் ஆலோசனை கோயமுத்தூர்ல, டிசம்பர் இருபத்தி மூணு தனிநபர் ஆலோசனை இலங்கையில ஏற்பாடு பண்ணியிருக்கோம். விவரங்களுக்கு தொலைபேசி எண்கள்ல தொடர்பு கொள்ளுங்கள். கடனை தீர்த்து பணத்தை பெருக்கும் பணவளக்கலை பயிற்சி வகுப்பு டிசம்பர் பதினேழு சென்னையில் நடைபெற இருக்கின்றது. டிசம்பர் இருபத்தி நாலு கொழும்பு கொழும்புவிலும், டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி மட்டக்களப்பிலும், ஜனவரி ஏழாம் தேதி சிங்கப்பூரிலும் நடைபெற இருக்கின்றது. கலந்து கொள்ளுங்கள், வளம் பெறுங்கள், வெற்றி நிச்சயமாய் கிடைக்கும். இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு செல்வ செழிப்புகள் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் வந்து குவிய வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் ஆனந்தம்.